அனைவருக்கும் தமிழ்க்கூடலின் வணக்கங்கள். சீவக சிந்தாமணி குறிப்புகளும் 13 இலம்பகங்களும் 8 திருமணங்களும் இதை பற்றின விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சீவக சிந்தாமணி ஆசிரியர் திருத்தக்கதேவர். ஆசிரியரோட வேறு பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். தேவர்னு சொல்லுவாங்க, திருத்தகு முனிவர், திருத்தகு மகாமுனிவர், திருத்தக்க மகாமுனிகள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பெயர்களை ஆசிரியர் குறிப்பிடுவாங்க. இதுதான் திருத்தக்கதேவரின் வேறு பெயர்கள். அடுத்து பிற நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா நரிவிருத்தம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலோட மையக்கருத்து என்ன அப்படின்னா நிலையாமை குறித்து எழுதப்பட்டிருக்கு. திருத்தக்கர் எழுதிய பிற நூல்கள் நரிவிருத்தம், அதில் உள்ள கருத்து நிலையாமை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். இவர் சார்ந்த சமயம் என்ன சமயம் பார்த்தோம் அப்படின்னா சமண சமயம் சார்ந்த நூல். இது எந்த வகையான நூல் வகைன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு தழுவல் நூல். தழுவல் நூலுக்கும் முதல் நூலுக்கும் உங்களுக்கு வேறுபாடு தெரியும் நினைக்கிறேன். முதல் நூல் என்பது தமிழில் முதலாக எழுதப்படக்கூடியது. தழுவல் நூல் என்பது பிற மொழி நூல்களை தழுவி தமிழ் எழுதப்படக்கூடியது. ஆக சீவக சிந்தாமணி என்பது தழுவல் நூல். எந்த மொழியை தழுவி எழுதப்பட்டதுன்னா வடமொழியில் உள்ள கத்திய சிந்தாமணி, சத்திர சூடாமணி இந்த இரு நூல்களின் தழுவல் நூல் தான் இந்த சீவக சிந்தாமணி. காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. இந்த காலத்தில் பல்வேறு கருத்து வேறுபாடுகளும் உண்டு. பாவகை பார்த்தோம் அப்படின்னா விருத்தப்பா. இப்பாவால் இயற்றப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் இதுதாங்க. அடுத்து வேறு பெயர்கள் மணநூல்னு சொல்லுவாங்க, காமநூல், முக்தி நூல். ஏன் மணநூல் சொல்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். 8 வகையான திருமணங்கள், காமநூல் அப்படிங்கிறத பல்வேறு காரணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். சீவக சிந்தாமணியோட பொருள் என்ன அப்படின்னு பாருங்கள். சிந்தாமணினா என்ன அப்படின்னா கேட்டதை கொடுக்கும் தேவலோகத்தில் உள்ள ஒரு மணி, அதான் ரத்தனம். அந்த ஒப்பிட்டு இந்த நூல் இங்கே எழுதப்பட்டிருக்கு. அடுத்து 13 இலம்பகங்களும் 8 திருமணங்களும். நாமகள் இலம்பகம், இது முதல் இலம்பகம். கல்வி கற்றதை கூறுவது இது. சீவகன் நாணம் எனும் கல்வியை, அதாவது குமரியை மணந்தன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து அவன் கல்வி கற்ற விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டு அது முதல் இலம்பகமாக எடுத்துக்கொள்ளப்படும். ரெண்டாவது இலம்பகம் பார்த்திங்க அப்படின்னா காந்தருவ தத்தையார் இலம்பகம். இந்த காந்தருவ தத்தையை திருமணம் செய்து கொள்வது, யாழிசையில் வென்று அவன் திருமணம் தான் முதல் திருமணம் அவனுக்கு. அடுத்து குணமாலையார் இலம்பகம். இதுவும் மத யானையை அடக்கி சீவகன் குணமாலையை அடைந்தது. இது இரண்டாவது திருமணம். மூன்றாவது பதுமையார் இலம்பகம். பாம்பு விடம் நீக்கி சீவகன் பதுமையை காப்பாற்றி மணந்தது. அப்போ இது வந்து மூன்றாவது திருமணம், பதுமையாரை திருமணம் செய்து கொண்டது. அடுத்து கேமசரியார் இலம்பகம். சீவகன் கேமசரியை காதல் கண்டு காதல் கொண்டு அதுக்கப்புறம் மணந்து கொள்வார். இது நான்காவது திருமணம். அடுத்து கனகமாலையார் இலம்பகம். வில்வித்தையை கற்பித்து கனகமாலையை சீவகன் மணந்தது. இது ஐந்தாவது திருமணம். அடுத்து விமலையார் இலம்பகம். பந்தாடியை விமலையை கண்டு காதலித்து சீவகன் மணந்தது. இது ஆறாவது திருமணம். அடுத்து சுரமஞ்சியார் இலம்பகம்.
கிழவனாக வேடம் பூண்டு சுரமஞ்சரியை காதலித்து மணந்தது. இது ஏழாவது இளமகம். எட்டாவது அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கணையார் இளமகம். தன் மாமன் மகளான இலக்கணையை சீவகன் மணந்தது. இது எட்டாவது திருமணம். இந்த 8 பெண்களை அவன் மணந்திருக்கிறான். அடுத்து 10வது இளமகம் கோவிந்தையார் இளமகம். தன் நண்பன் பதுமுகனுக்கு கோவிந்தையை மணம் முடித்து கொடுத்தது. அது 10வது இளமகம். இது 11 பார்த்தீங்க அப்படின்னா மண்மகள் இளமகம். கட்டியங்காரன் யார் அப்படின்னா ஒரு அமைச்சன் அவன். அந்த அவனை வென்று அந்த நாட்டை அவன் மீட்டெடுத்துப்பான். அதனால் அது மண்மகள் இளமகம் என்று மண்ணை மீட்டெடுப்பதனால் மண்மகள் இளமகம். அது நாட்டை மீட்டு ஆட்சி செய்தது. அடுத்ததாக 12வது இளமகம் பூமகள் இளமகம். சீவகன் பூமகளை மணந்து முடிசூடி கொண்டது, ஆட்சி செய்ததை குறிப்பிடுவது. அடுத்து முக்தி இளமகம். சீவகன் கேவல் நாணம் பெற்று வீடு பெற்றை அடைந்தது. வீடு பெற்றை அடைந்ததாக கூறப்படுவது தான் இது முக்தி இளமகம். அடுத்துல சில குறிப்புகள் மட்டும் நம்ம பார்த்துடலாம். இந்த கதைக்களம் எங்கே நடக்குது அப்படின்னா இந்த நாடு ஏமாங்கத நாடு. அடுத்து அதனோட தலைநகரம் என்னென்னா ராசமாபுரம். அந்த அமைச்சர் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அவன் தான் கட்டியக்காரன். இவங்க அப்பா யார் அப்படின்னா பெற்றோர்கள் சச்சந்தன் விசையை. இவர் பிறந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா சுடுகாடு. ஏன்னா அப்படின்னா இவங்க சச்சந்தன் கட்டியங்காரன் சூழ்ச்சியினால் சச்சந்தன் கொல்லப்படுகிறான். கொல்லப்பட்ட உடனே விசையை வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டு அங்கே சுடுகாட்டில் தான் இவன் பிறக்கிறான். சுடுகாட்டில் பிறந்த உடனே இவனை எடுத்து வளர்ப்பது யார் அப்படின்னா கந்துக்கடன் எனும் ஒரு வணிகன். இவனுக்கு ஆசிரியராக செயல்பட்டது யாருன்னா அச்சநந்தி. இதுதான் இந்த சீவக சிந்தாமணியின் குறிப்புகளும் முக்கிய குறிப்புகளும் 13 இளம்பகங்களும் 8 வகையான திருமணங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நன்றி.